எடுத்துக்கோங்க.
இப்ப எதை எடுக்க சொல்ற? எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம். இப்ப நல்லா தூக்கம் வருது. டேய்!
ஐயோ, போய் அந்த சுப்புலட்சுமி கிட்ட சொல்லிட்டு வாங்க, அவ கோழிய தூங்க வைக்கலன்னா நம்மளால தூங்க முடியாதுன்னு.
ஐயோ! அம்மா சுப்புலட்சுமி தாயே, உங்க கோழியோட கொக்கரக்கோவை நிறுத்துறீங்களா?
ஐயோ, என் பேரு சுப்புலட்சுமி இல்ல, சுபலட்சுமி. இந்த நேரத்துல யாரு இந்த சுபலட்சுமியோட தூக்கத்தை கெடுக்கிறது?
பாத்தியா திமிர, நான் தாங்க ராமகிருஷ்ணா.
ஆ சொல்லு, ஒரு ஆளா இருந்துட்டு ரெண்டு பேரா வச்சிருக்கியே.
அம்மா, எங்க உங்க கொக்கரக்கோ, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க கோழி சத்தம் போடுறத கொஞ்சம் நிறுத்தி வைங்க.
என் கோழி உங்க அம்மா மாதிரி ஒன்னும் மௌன விரதம் இல்ல, அது கூவிட்டே தான் இருக்கும்.
அம்மா அம்மா வேண்டாமா, இருமா, கோவப்படாத, இது சண்டை போடுற நேரம் கிடையாது. ஐயோ, உன் கோழியோட கொக்கரக்கோ சத்தத்தால இந்த பகுதியில யாராலையும் நிம்மதியா தூங்கவே முடியல.
அப்படியா? ராத்திரியில நான் இங்க ஊழ விட்டா மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்ப என் கோழி கூவுறதால மட்டும் உங்களுக்கு தூக்கம் போயிடுச்சோ?
நாயா, உன் கோழி குடுக்கிற சத்தத்தோட தொல்லை தாங்க முடியாம தெருநாய்களே தெரிச்சு ஓடிடுச்சு.
ஐயோ ராமா, சுபலட்சுமியோட கோழி சுபலட்சுமி வீட்டுலதான் கூவிட்டு இருக்கு. உங்களுக்கு பிரச்சனைனா அதுக்கு நான் என்ன பண்றது?
பாத்தியா கொழுப்ப, பாரு பாரு, திரும்பவும் ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாரு, உன் கோழி மட்டும் அமைதியா இல்லைன்னு சொன்னா அதுக்கப்புறம்
அப்புறம் என்ன என்ன பண்ணுவ?
நான் வந்து உன்னோட கோழியை அப்படியே அறுத்து தின்னு ஏப்பம் விட்டுருவேன், சொல்லிட்டேன்.
ஐயோ ராமா, கேட்டீங்களாமா? ரெண்டு கடவுள் பேரை வச்சிருக்கிற உங்க பையன் கோழிய சாப்பிடறத பத்தி பேசிட்டு இருக்கான்.
துஷ்டனே, பாவியே, அபஷ்டு, ராட்சசனே.
சாரதா,
குரல் தாங்க என்னோடது, கோபம் அம்மாவோடது. இருங்க, ஏதோ சொல்றாங்க. நீங்க மட்டும் இன்னொரு தடவை கோழிய சாப்பிடுறத பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களை அறுத்து போட்டுருவேன்னு சொல்றாங்க. சிவ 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 சிவா, ஐயோ களி முத்திடுச்சு. கோழிய சாப்பிடுறத பத்தி எல்லாம் பேசுறீங்களே கடவுளே.
டேய் டேய்,
இவன் சின்ன வயசுல இருந்தே எந்த பக் பக் பக்க பார்த்தாலும் ரொம்ப உத்து பாப்பான். உங்களுக்கு அப்பவே இவர் மேல சந்தேகம் வந்ததா?
அட என்னம்மா நீ ஏன் இப்படி குதர்க்கமா யோசிக்கிற? அது வெறும் சாதாரண கோழி தானே, அழகிய பெண் பதுமை இல்ல.
ஒருவேளை அழகான பொண்ணா இருந்திருந்தா.
சாரதா, எந்த விஷயத்தை எந்த விஷயத்தோட கொண்டு போற?
நான் எங்க கொண்டு போறதா இருந்தா என்ன? நீங்க தான் கோழி சாப்பிடுறத பத்தி பேசுனீங்க, அழகான பொண்ணை பத்தி கூட இப்ப பேசுனீங்க. இனிமே இந்த வீட்ல சாப்பிடுற எண்ணம் இருக்கா இல்லையா?
அம்மா தாயே மன்னிச்சிடுமா, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். பொம்பளை கிட்ட வாயை கொடுத்து இது வரைக்கும் எவ்வளவு தப்பிச்சிருக்கேனா சொல்லு. அங்க அந்த கோழியோட தொல்லை, இங்க பாத்தியா பாத்தியா இது. பெரியவங்க சரியாதான் சொல்லிருக்காங்க, சொந்த வீட்டை விட கோவில்ல தான் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும்னு. எனக்கு இந்த அரசவை தான் கோவில் மாதிரி. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மன அமைதி கிடைச்சிருக்கு. ஆஹா, வணக்கம் மந்திரியாரே. ஆஹா, நன்றி தாயே. ஐயோ, நேத்து ராத்திரி கேட்ட அதே கொக்கரக்கோ சத்தம் திரும்பவும் காதுக்குள்ள ஒலிக்குதே.
கோழி
எங்க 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 கோழி?
அங்க இருக்கு பாருங்க.
இதுதான், இந்த கோழி தான் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏ, இன்னைக்கு ஒண்ணு.
இந்த கோழி இங்க எப்படி வந்துச்சு?
அதான் எனக்கு தெரியல.
யாராவது புடிங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்க போய் அதை புடிங்க.
மந்திரியாரே, வாள் உங்ககிட்ட தானே இருக்கு.
அதுக்கு
அப்படின்னா நீங்க தானே மாவீரன். எடுங்க உங்க ஆயுதத்தை, அந்த கோழியை புடிச்சு உடனே வெட்டி போடுங்க. ஐயோ,
சிப்பாய்களே, அந்த கோழியை பிடிங்க. இன்னைக்கு அது தப்பிச்சு போக கூடாது.
எப்படி நீ புடிடா, என்ன மட்டும் சொல்ற? வாங்க.
என்னங்க போங்க நீங்க.
பிடிக்க முடியலையே.
எங்க? ஏய் கோழி
கோழி கோழி குருஜி, பெரிய கோழி.
என்னடா ஆச்சு? ஏன் இப்படி ஓடி வரீங்க? என்ன நடந்தது? ஏதோ புலி துரத்துற மாதிரி இப்படி ஓடி வரீங்க.
கோழி கோழி குருதேவா, கோழி கோழி எங்களை துரத்துது குருதேவா.
கோழியா? கோழிய பார்த்தா பயந்து ஓடி வரீங்க.
கிழவன் சிக்க போறான்.
என்ன பாக்குற? போ
போ. பெரிய மனசு சொல்றாருல.
இது சண்டை கோழியா இருக்கும் போல இருக்கே.
ஆமா குருஜி.
போ.
புடிங்கடா, டேய் டேய், போட்டுறாதீங்கடா.
எவ்வளவு கனமா இருக்காரு, போட்டுறேன்.
ஐயோ, போட்டானுங்களே. அடே துரோகிங்களா! ஐயோ, என் இடுப்பெலும்பு உடஞ்சிடுச்சு போல இருக்கே. அம்மா, ஆஹா. நான் உனக்கு என்ன கெடுதல் பண்ண? போங்கிறல்ல. இது முறைக்கிறத பார்த்தா மறுபடியும் தாக்கும் போல இருக்கு. இங்க இருந்து ஓடி போயிடுறது நல்லது. ஐயோ, கோழி துரத்திட்டு வருது, என்னை காப்பாத்துங்க, துரத்திட்டு வருது. ஐயோ ஐயோ, என்னால முடியல. ஆஹா.
ஆச்சாரியரே,
அட சிப்பாய்களை என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அதை புடிங்க.
ஆச்சாரியரே, கீழே இறங்குங்க. கோழி எங்க? அந்த கோழி கோழி கோழி.
மகாராணி சின்னாதேவியோட தம்பியா? கடவுளே. வாசுதேவா.
மகாராஜா இன்னைக்குதான் வந்தேன்.
வந்துட்டியா? அற்புதம், ரொம்ப சந்தோஷம். வந்தது வந்துட்ட, ஒரு 4 நாள் இருந்துட்டு தானே போவ?
இல்ல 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 மகாராஜா, நாட்கள் இல்ல. நான் இங்க வந்துட்டேன்ல, 3-4 மாசம் இருந்துட்டு தான் போவேன்.
3-4 மாசம் இருப்பியா?
ஆமா மகாராஜா.
நம்ம நிம்மதி சுத்தமா போயிடும் போல இருக்கே. நாம நிம்மதியா இருக்கணும்னா அதிக நேரத்தை நாம ராஜ தர்பார்லயே தான் செலவழிச்சாகணும். வாசுதேவா, வா, நாம தர்பாருக்கு போலாம்.
சரி.
மகாராஜா வராரு, மகாராஜா வராரு.
மகாராஜாவா?
இப்ப என்ன பண்றதுன்னு புரியல.
ஐயோ, இந்த கோழி வர நேரத்துல இவரு வரணும். வணக்கம் அரசே.
மகாராஜா கிருஷ்ணர் தேவராயர், மகாராஜா கிருஷ்ணர் தேவராயர்.
வணக்கம்.
எனக்கு தெரிஞ்சு ராஜ தர்பார்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ கலேபரம் உண்டாயிருக்கு. இங்க என்ன நடந்துச்சு? அந்த கலேபரத்தை உண்டு பண்ணது யாருன்னு கேக்குறல்ல?
அதோ அந்த துஷ்ட கோழிதான், அதாலதான் பிரச்சனை அரசே. எவ்வளவு திமிரா உங்க சிம்மாசனத்திலே உட்கார்ந்துருக்கு, இதாலதான் இவ்வளவு பிரச்சனையும் வந்துச்சு.
கேவலம் இந்த கோழியால என்னுடைய ராஜ தர்பார்ல இவ்வளவு பெரிய பிரச்சனையா? இந்த கோழி தான் இவ்வளவு தொல்லை பண்ணுதுன்னா இதை இப்பவே இந்த கணமே அரசவையை விட்டு வெளியேத்துங்க, துரத்துங்க வெளியே.
சரி மகாராஜா.
இது கோழி இல்ல, ரூபவதி, என் தோழி, என் நல விரும்பி.
வாசுதேவ், இங்க வா. இது உன்னுடைய நண்பர், அதாவது உன்னுடைய கோழியா?
இது கோழி இல்ல, இது ரூபவதி.
இத பாரு வாசுதேவா, நீ இந்த கோழிய இந்த இடத்தை விட்டு தயவு செஞ்சு வெளியே கொண்டு போறியா?
சரி மகாராஜா.
குருதேவரை எங்க ஆளையே காணோம்? எங்க இருக்கார் அவரு?
குருதேவா, இப்பயாவது கீழே இறங்கி வாங்க. இதுக்கப்புறம் உங்க உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, கீழே இறங்கி வாங்க.
மகாராஜா.
குருதேவா, நீங்க அந்த தூணுக்கு பின்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அவமானம் ஏற்பட்டுருச்சு மகாராஜா, பெருத்த அவமானம் ஏற்பட்டுருச்சு. இந்த மகா பண்டிதனையே களங்கப்படுத்திட்டாங்க. எனக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்ததே இல்ல மகாராஜா.
குருதேவா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படி அமைதியா இருக்க முடியும் மகாராஜா? நான் இப்ப மறுபடியும் நதிக்கு போய் குளிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும். மகாராஜா, இந்த மாதிரி கேடு கெட்ட ஜந்துக்கள் விஜயநகரத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு தடை பண்ணிடுங்க.
ஆனா குருதேவா, அந்த கோழி மகாராணி சின்னாதேவியோட தம்பியான வாசுதேவனுக்கு சொந்தமானது.
மகாராணி சின்னாதேவியோட தம்பி கோழியா? நான் இப்போ சொன்னது கோழியை பத்தி இல்ல மகாராஜா, இந்த தனிமணியை பத்தி தான் சொன்னேன்.
என்னது
மகாராஜா? இவனுங்க இது வரைக்கும் சாஸ்திரங்களையே கத்துக்கல மகாராஜா. ஆனா இன்னைக்கு என்னடான்னா குளிக்காமையே வந்திருக்கானுங்க.
போய் சொல்றான்.
மகாராஜா, பாவம் அது கோழி தானே. ராஜ குடும்பத்தை சேர்ந்த கோழி, மகாராணி சின்னாதேவியோட தம்பியோட கோழி. அது இந்த மாதிரி சின்ன சின்ன குறும்புகளும் சேட்டைகளும் செய்யறது சகஜம்தானே மகாராஜா? ராஜ குடும்பத்தை சேர்ந்த கோழி இப்படித்தான் செய்யும்.
ஆனா மகாராஜா, என்ன இருந்தாலும் அரசவையோட அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறது தப்பு தானுங்களே.
நீ இப்ப என்ன சொல்ல வர? நீ இப்போ சொல்ல வந்ததுக்கான அர்த்தம், மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட குடும்பத்தை சேர்ந்தவங்க கொண்டு வந்த கோழிய இந்த அரசவையை விட்டு வெளியே துரத்தணும்னு சொல்றியா? அது நடக்காது.
இல்ல ஆச்சாரியாரே, நான் ஒன்னும் அந்த அர்த்தத்துல சொல்லல. யாரா இருந்தாலும் அரசவையோடைய நிம்மதியை குலைக்கிறது நியாயம் கிடையாதுங்கிறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு ராமகிருஷ்ணா, உன்னுடைய கருத்து நல்லா இருக்கு. அதனால இந்த கோழி மறுபடியும் என்னுடைய ராஜ தர்பாருக்கு வரவே கூடாதுன்னு நான் உத்தரவிடுறேன். ஆனா அந்த சின்ன பையன் இந்த கோழி தங்க முட்டை இடுங்கிற பிரமையில இருக்கான் பாவம்.
அப்படிப்பட்ட கோழியை வளர்க்கறது உங்களுக்கு பெருமை தானே இல்லையா மகாராஜா?
என்ன சொல்றீங்க ஆச்சாரியாரே, இவ்ளோ ஆச்சரியமா இருக்கு. எந்த கோழியாவது தங்க முட்டையிடுறத பாத்திருக்கீங்களா? அதெல்லாம் கதைகள்ல மட்டும் தான் நடக்கும், யதார்த்தத்துல நடக்காது.
அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? மகாராணி சின்னாதேவியோட தம்பி பொய் சொல்றான்னு சொல்ல வரியா?
நான் எப்ப சொன்னேன்?
இப்பதானே சொன்ன.
நான் அந்த அர்த்தத்துல சொல்லலையே.
இப்பதான் சொன்னியே.
இருந்தாலும் நீங்க சொல்ற அர்த்தத்துல சொல்லல.
நீ சொல்ல முயற்சி பண்ண.
இல்ல, அப்படி கிடையாது ஆச்சாரியாரே.
இல்ல, நீ சொல்ல வந்த.
நான் வந்து இல்லங்க.
குருதேவா, பண்டிதனே ராமகிருஷ்ணா, உங்க ரெண்டு பேரோட விவாதம் முடிவுக்கு வந்துருச்சுன்னா நாம அரசவையோட செயல்பாடுகளை ஆரம்பிக்கலாமா?
சரிங்க மகாராஜா,
சரி மகாராஜா, போய் உக்காரு.
நீங்களும் போங்க.
மகாமந்திரியாரே,
மகாராஜா,
இன்னைக்கு நாம எந்த விஷயங்களை பத்தி கலந்து ஆலோசிக்க போறோம்னு சொல்லுங்க.
கோழியை பத்தி தான் மகாராஜா, கோழியை பத்தி.
கோழியா?
ஆமா மகாராஜா, நம்ம விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அவங்க வளர்க்குற கோழி ஒண்ணு கூட தீனியை சரியாவே சாப்பிடுறது இல்லையா? ஒருவேளை அந்த கோழிகளுக்கு அதுங்க சாப்பிடுற தானியம் பிடிக்கலையா, இல்லைன்னா வேற ஏதாவது காரணத்துக்காக அது சாப்பிடாம இருக்கான்னு தெரியலன்னு சொன்னாங்க.
அம்மா தாயே, இப்பவும் கோழி பிரச்சனையா? இந்த கோழி பிரச்சனை என்ன விடாம துரத்தி அடிச்சுக்கிட்டு வரும் போல இருக்கே. கோழி கோழி கோழி, வீட்டுக்குள்ள கோழி, அரசவையில கோழி, எங்க பார்த்தாலும் ஒரே கோழிகளாவே இருக்கே. கொஞ்சம் விட்டு ஆகாயத்திலிருந்து தண்ணிக்கு பதிலா கோழி தான் விழும் போல இருக்கு. இந்த கோழிகளால இன்னைக்கு இந்த விஜயநகர பேரரசுக்கே பெரிய தொல்லை. அந்த வாசுதேவனுக்கு அரை பைத்தியம்னா கோழிக்கு முழு பைத்தியம். நடக்கிற பிரச்சனைகளா என் மூளை சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த கிணத்து தண்ணியே பத்தாது.
லாமாக்கு பைத்தியம் புளிச்சிலிச்சி சாலதா, ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கலான்னு மொத்த விஜயநகரத்தோட தண்ணியை இவளே காலி பண்ணிடுவா போல.
இன்னைக்கு அந்த கோழியா நானானு ரெண்டுல ஒண்ணு பார்க்க தான் போறேன். ஏய் கோழி, ஏய் சுப்புலட்சுமி, நான் திரும்பவும் சொல்றேன், நீ மட்டும் அந்த கோழியை கட்டுப்படுத்தலன்னா நான் உறுதியா சொல்றேன், அந்த கோழியை கொன்னு தின்னுடுவேன். நான் அந்த வாசுதேவனுடைய கோழியையும் அறுத்துருவேன். விஜயநகரம் முழுக்க இருக்கிற மொத்த கோழிகளையும் அறுத்து தின்னுடுவேன்.
ஐயோ ராமா, கேட்டீங்களாமா? ரெண்டு கடவுள் பேரை வச்சிருக்கிற உங்க பையன் கோழிய சாப்பிடறத பத்தி பேசிட்டு இருக்கான்.
ஒரு பிராமணனா இருந்துகிட்டு கோழிய சாப்பிடுறத பத்தி பேசுறியா?
அம்மா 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 இருமா, ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டம்மா, வேண்டாம்மா, இதத்தை கீழே போடுமா, வேண்டாம்.
விட்டுலுங்கம்மா, விட்டுலுங்க.
அடே விடுங்கன்னு சொல்லி புடிச்சுக்கிட்டேடா. அடே குண்டப்பா, என்ன விடுடா விடுடா சொல்றேன்ல, விடுடா. வலிக்குதே, குறுக்கெலும்பு உடைச்சு போச்சுப்பா. ரொம்ப களைச்சு போயிட்டேன், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க, அப்புறமா அடிக்கலாம்.
கோழிய வெட்டுவியா? உன் மனசு ரொம்ப கலங்கமாயிடுச்சு. அது சுத்தமாகற வரைக்கும் நீ இங்கேயே எந்த சோறும் தண்ணியும் இல்லாம இங்கேயே தான் கிடக்கணும்.
ஏ அம்மா அம்மா இருமா, நான் ஏதோ தெரியாம. அம்மா அம்மா சாரதா, நீ சொல்லி புரியவை நில்லுங்க. எனக்கு கோழி எல்லாம் வேண்டாம், தயிர் சாதமே போதுமா. இந்த சின்ன விஷயத்துக்காக பெத்த புள்ளைய வீட்டை விட்டு வெளியே நிறுத்துவீங்களா? அம்மா, இந்த கோழியால எனக்கு இப்படி ஒரு நிலைமையா? அதை நான் கொல்லதான் போறேன்.
அந்த கோழி எல்லாத்தையும் நாசமாக்கிடுச்சு.
ஏன் சுவாமி, மனுஷங்க மட்டும் இல்லாம இப்ப கோழி உங்களோட பக்தரா மாறிடுச்சா?
இத பாருமா அன்பே வரு.
சுவாமி,
எனக்கு காத்தெல்லாம் ஒன்னும் தேவையில்லை.
நீங்க மகானேதான் சுவாமி. உங்களால காத்தே இல்லாம உயிர் வாழ முடியுமா?
கிழிஞ்சுது. வருணமாலா, நீ உன் சேலையால எனக்கு காத்து வீசுற இல்லையா, அந்த காத்து எனக்கு தேவையில்லைன்னு சொன்னேன்.
ஓ,
புரிஞ்சுதா? போம்மா, போய் படுத்து ஓய்வு எடுத்துக்க.
உத்தரவு சுவாமி.
எனக்குன்னு வந்து வாச்சா பாரு, சரியான முட்டாள். மணி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
குருதேவா, அந்த கோழியால நீங்க யாருக்கும் முகத்தை காட்ட முடியாம ஆயிடுச்சு. மான மரியாதைலாம் போயிடுச்சு குருதேவா. இனிமே யாருக்கிட்டயும் முகத்தை காட்ட முடியாது.
அடா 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 அடா, என் மேல எவ்வளவு பாசமும் மரியாதையும் வச்சிருக்க. எனக்கு அவமானம் நடந்ததுக்கு நீ தற்கொலை பண்ணிக்க போறியா?
என்னது? இல்ல.
நாங்க எதுக்காக குருதேவா தற்கொலை பண்ணிக்கணும்?
அவமானம் நடந்தது உங்களுக்கு தான், நீங்க தான் தற்கொலை பண்ணிக்கணும். நாங்க உங்களுக்கு உதவி மட்டும் தான் பண்ண வந்திருக்கோம் குருதேவா.
டே முட்டாள்,
மாட்டிக்கிங்க.
குருவிய தற்கொலை பண்ணிக்க சொல்றீங்களா?
குருதேவா, இந்த கொலை பாவத்தை நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க கவலைப்படாம போய் தற்கொலை பண்ணிக்கங்க.
பயமுடுங்கடா முட்டாளுங்களா. நான் ஒன்னும் அந்த அளவுக்கு கோழை கிடையாது. பிரச்சனைக்கு பயந்து தற்கொலை பண்ணிக்க மாட்டேன். அதுக்கு காரணமானவங்களை அழிச்சிருவேன்.
எப்படி?
அந்த கோழியை அழிக்க போறேன்.
எப்படி குருஜி?
இப்படி வாங்க,
ஏய் கூப்பிடுறா.
அடிப்பாரோ?
அந்த கோழியை பிடிச்சிட்டு வாங்க. காட்டுக்கு கொண்டு போங்க. அங்க கொண்டு போனதுக்கு அப்புறம்
எப்படி அந்த கோழிய கொலை பண்ண சொல்றீங்களா? ஏன் குருதேவா இந்த கனிமணியை இவ்வளவு பெரிய பாவத்தை செய்ய வைக்கிறீங்க?
முட்டாளுங்களா.
இப்ப பாரு,
என்னடா ஆச்சு அவனுக்கு? எங்க போறான் அவன்?
ஏதாவது ஒண்ணு
இதோ வரேன்.
டே டே
பண்ணுடா.
என்ன கிழவா
நில்றா. உன் குருவியே நீ அடிக்க துணிஞ்சிட்டியா?
அவ்வளவு தைரியம் இல்ல குருதேவா. இது நீங்களே புடிச்சுக்கங்க கையில. உங்களுக்கு மனசு தீர்ற வரைக்கும் எங்களை அடிங்க. ஆனா என்னைக்கு அந்த மாதிரி ஒரு பாவத்தை கனிமணி செய்யவே மாட்டோம்.
அது ஒரு சாதாரண கோழியா கூட இருக்கட்டும், ஆனா நீங்க கட்டளை இட்டதுனால நாங்க அதை கொல்ல மாட்டோம் குருதேவா, கொல்ல மாட்டோம்.
உருப்படாத பசங்களா, நீங்கெல்லாம் ஒரு வேலைக்கும் லாய்க்கு இல்ல. நீங்கெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த கோழியை பிடிச்சு கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வாங்கடா.
சரி, நாங்க இதை தாராளமா பண்றோம்.
போங்க
போயிட்டு வர குருதேவா. ஏய் வாடா.
வணக்கம்.
போங்கடா.
அம்மா.
வாங்கிட்டியா? வந்துரு.
சிவ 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 சிவா. என்னையோட அந்த கோழி தொல்லை என்னை விட்டு ஒழிய போகுது. ஒரு அல்ப பிராணிக்கு இந்த மகா பண்டிதன் மகா யோகி தாத்தாச்சாரியார்கிட்டயே மோதுற அளவுக்கு தைரியமா?
அந்த கோழி பண்ண சேட்டையால நான் என் பொண்டாட்டி கிட்ட இருந்து விலகி இருக்க வேண்டியதாயிடுச்சு. குடிக்க தண்ணி இல்ல, சாப்பிட சோறு இல்ல. பிரமாதம். பண்டித ராமகிருஷ்ணா, என்ன ஜாதகண்டா உனக்கு? அத்த ராத்திரியில வீட்டு திண்ணையில படுத்துக்கிட்டு என்ன திறமையா, என்ன அழகா கொசு அடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டியாடா பாவி. காலம் பூரா என்னால திண்ணையில இருக்க முடியாதே. இந்த கோழி என் வாழ்க்கையவே நாசமாக்கிடுச்சே. கண்டிப்பா நான் அந்த கோழியை ஏதாவது செஞ்சே ஆகணும்.